திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவினில் சிக்கிய ஏழு பேரில் இதுவரை ஐந்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபெஞ்சால் புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்த நிலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனால் மலைக்கு கீழே உள்ள வ உ சி நகரில் மண் முழுவதும் மூடியதால் மூன்று வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. இதில் இரு வீடுகளில் இருந்த ஏழு பேர் அந்த மண் சரிவில் சிக்கியுள்ளனர். பாறைகளை அகற்றி அவர்களை மீட்கக்கூடிய பணியில் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினருடன் மீட்புப் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை மூவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே அதே பகுதியில் மேலும் ஒரு இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். செங்கம் சாலை சந்திப்பு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதேபோல் திருவண்ணாமலையில் தீபமலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த குகை நமச்சிவாயர் திருக்கோவிலின் சுற்றுச்சுவர் மழையால் இடிந்து விழுந்துள்ளது.
ஒரு தேசிய பேரிடர் குழு ஒரு சப் யூனிட் வந்திருக்கிறது. அதன் மூலமாக அந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான மக்களை எல்லாம் இந்த பக்கத்தில் இருக்கிற அமராவதி முருகிய அரசு பள்ளியிலே கொண்டு அங்கே வச்சு முகாமில் வைத்துக் கொண்டு அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்.